அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். வங்கதேசத்தில் பள்ளியில் விழுந்த போர் விமானம் பலியானோர் எண்ணிக்கை சடுதியாக உயர்வு. வங்கதேசத்தில் விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானம் பள்ளி வளாகத்தில் விழுந்து நொறுங்கியதில் இருபத்தி எட்டு பேர் பலியாக இருப்பதாகவும் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுக்குள்ளானதாகவும் பிந்திய தகவல்கள் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் செவன் பிஜிஐ என்ற போர் விமானம் போர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தது. தலைநகரான டாக்காவுக்கு வடக்கே உத்தரா பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது பிற்பகல் இரண்டு மூன்று மணிக்கு அங்கிருந்த மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் போர் விமானம் வீழ்ந்து நொறுங்கியது. விமானம் உடனடியாக தீப்பிடித்தெரிந்ததில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்ததாக தீயணைப்பு படை வீரர்கள் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் விமானத்தில் பற்றிய தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டார்கள். இதனிடையே போர் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதில் பள்ளி மாணவர்கள் உட்பட முப்பதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தற்போது டாக்கா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தின் இராணுவ மக்கள் தொடர்புத்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விபத்துக்குள்ளான எஃப் செவன் பிஜிஐ என்ற போர் விமானம் விமானப்படைக்கு சொந்தமானது என்பதை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து உரிய விசாரணைகளின் பின்பே முழுமையான விவரங்கள் தெரிய வரும் என விமானத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புடினுடன் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் ஆலோசகர் சந்திப்பு. ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் பிரச்சினைகள் குறித்து புதினிடம் ஈரான் உச்ச தலைவரின் ஆலோசகர் விவாதித்திருப்பதாக மாஸ்கோவில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து வரும் அமெரிக்கா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஈரான் மீது கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டது. அங்குள்ள அணு உலைகளை குறிவைத்து பி டூ பம்பர்ஸ் விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சண்டைக்கு பின்னர் ஈரான் வெளியுறவுத்துறை மந்திரி அப்பாஸ் அரக்ஷி ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து பேசினார். அப்போது புடின் ஈரானுக்கு ஆதரவளிக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் ஒரு மாதத்துக்கு பின்னர் ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி மாஸ்கோ சென்று ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது மேற்காசியாவில் நிலவும் மோசமான நிலைமை குறித்தும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் பிரச்சினைகள் குறித்தும் விவாதித்துள்ளார்கள். இஸ்ரேல் ஈரான் மோதலை தணிக்க அலி லரிஜானிக்கு ஆதரவளிப்பதாக புடின் உறுதியளித்திருப்பதாக ரஷ்ய ஈரான் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் காஸ்பியன் கடலில் ரஷ்ய ஈரான் கடற்படைகள் பிரமாண்ட கடற்பயிற்சிகளையும் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதால் அங்குள்ள மக்கள் பீதியடைந்துள்ளார்கள். நேற்றைய தினம் அதிகாலை மூன்று ஐம்பத்தெட்டு மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பசிபிக் கடற்பகுதியில் அமைந்துள்ள அலாஸ்கா மாகாணம் நிலநடுக்கங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ரிங் ஆஃப் ஃபயர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இதனால் இங்கு அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. முன்னதாக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் ரிக்டர் ஏழு புள்ளி மூன்று அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனினும் சமீப காலமாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவது மக்களை பீதியடைய வைத்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ரிக்டர் அளவில் ஒன்று புள்ளி ரெண்டு என்ற அளவுக்கு நிலநடுக்கம் அலாஸ்காவில் ஏற்பட்டது. அமெரிக்க வரலாற்றில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக இது அமைந்தது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அலாஸ்காவின் வளைகுடா மற்றும் ஹவாய் அமெரிக்க மேற்கு கடற்கரை பகுதிகளை சுனாமி தாக்கியிருந்தமையால் இம்முறையும் சுனாமி தாக்குமா என்ற அச்சம் அமெரிக்க மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக திடீரென அறிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உடல்நல காரணங்களை மேற்கோள் காட்டி அவர் தனது பதவியிலிருந்து திடீரென விலகுவதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டத்தை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பின்னர் வெளியிடப்பட்டுள்ளது. அவரது பதவி விலகல் கடிதம் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு அறுபத்தி ஏழின் படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. எனது உடல்நலத்தை முன்னுரிமையாக்குவதற்காகவும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதற்காகவும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு அறுபத்தி ஏழின் படி நான் உடனடியாக குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கின்றேன் என அவர் தன்னுடைய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் மலையேற்றத்திற்கு சென்ற மூன்று ஜெர்மனியர்கள் உயிரிழப்பு. கடந்த ஒரே வாரத்தில் மட்டும் ஆஸ்திரியா நாட்டில் மலையேற்றத்திற்கு சென்ற மூன்று ஜெர்மனியர்கள் மலையிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்துள்ளார்கள். சனிக்கிழமை மதியம் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஜெர்மானியர் ஒவ்வொருவரும் அவருடைய மனைவியும் ஆஸ்திரேலியாவில் உள்ள மலையில் ஏறிக்கொண்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் ஏறிக்கொண்டிருக்கும் போது ஐம்பது மீட்டர் உயரத்திலிருந்து ஒரு பள்ளத்தில் அந்த விழுந்துள்ள நபர் முப்பது மீட்டர் தொலைவில் அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த அவரது மனைவியும் உடனடியாக அவசர உதவியை அழைத்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் வரும் முன்பே பள்ளத்தில் விழுந்தவர்களின் உயிர் பிரிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதேபோல் அதே நாளில் ட்ரையோல் எனும் மலையேற்றத்தில் ஏறிக்கொண்டிருந்த ஐம்பத்தி எட்டு வயது ஜெர்மானியர் ஒருவரும் கோஜ்ஜே எனும் மலையில் உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் இன்னொரு பகுதியிலும் தன் நண்பர்களுடன் மலையேற்றத்திற்கு சென்றிருந்த ஐம்பத்தி நான்கு வயது ஜெர்மனியர் ஒருவரும் சுமார் எண்பது முதல் நூறு மீட்டர் பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளார். அவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருந்தார். ஒரே வாரகால பகுதியில் அடுத்தடுத்து ஜெர்மனியை சேர்ந்த மூவர் ஆஸ்திரேலியாவில் மலையேற்றத்திற்கு சென்று உயிரிழந்த சம்பவம் ஜெர்மனி மலையேற்றத்தை மேற்கொள்ளும் மக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
ஒபாமாவை கைது செய்து ஜெயிலில் அடைப்பது போன்ற ஏஐ வீடியோ ட்ரம்ப் வெளியிட்ட பதிவுக்கு பலரும் விமர்சனம். ட்ரம்ப் குறித்து வெளியிடப்பட்ட கருத்துக்களால் மிக பெரும் பரபரப்பு. ஒபாமாவை கைவிலங்கிட்டு கைது செய்வது போலவும் அருகில் அமர்ந்து ட்ரம்ப் சிரித்துக் கொண்டிருப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சமீப காலமாக அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வருகின்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போப்பாண்டவர் தோற்றத்தில் ட்ரம்ப் இருப்பது போன்று செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் உருவான படத்தை வெள்ளை மாளிகை வெளியிட்டு கடும் விமர்சனத்திற்குள்ளானது. தற்போது அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமாவை கைது செய்து சிறையில் அடைத்தது போன்று சித்தரிக்கும் வீடியோ காட்சியை ட்ரம்ப் வெளியிட்டிருப்பது மீண்டும் அவர் மீது பாரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவான வீடியோவை பதிவிட்டுள்ளார். அதில் பராக் ஒபாமாவை ஓவல் அலுவலகத்தில் அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைவிலங்கிட்டு கைது செய்வது போலவும் அதனை அருகில் அமர்ந்து ட்ரம்ப் சிரித்துக் கொண்டிருப்பது போன்றும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோவில் சிறையில் உள்ள அறையில் கம்பிகளுக்கு பின்னால் பராக் ஒபாமா கைதி உடையில் இருப்பது போன்ற காட்சிகளும் வெளியாக இருந்தன. இந்த பதிவில் ட்ரம்ப் யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாதென்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலி கற்பனை ஆனது என்று ட்ரம்ப் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் மோசடி செய்ததாக ட்ரம்ப் நிர்வாகம் ஒபாமா மீது குற்றம் சாட்டியிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஒபாமாவை கைது செய்வது போன்ற ஏ வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி கடும் எதிர்ப்புகளை சந்தித்துள்ளது. இந்த வீடியோவை பார்த்தவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்திருப்பதுடன் ட்ரம்பை பொறுப்பற்ற நபர் எனவும் இவர் அமெரிக்க அதிபராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒருவர் எனவும் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். மேற்கு கரை அருகே ரம்லாவில் ஒரு சட்டவிரோத புறக்காவல் நிலையத்தை இடிக்கும் போது இஸ்ரேலிய குடியேறிகளுக்கும் இஸ்ரேலிய போலீசாருக்கும் இடையே மிக கடுமையான வன்முறை மோதல்கள் வெடித்துள்ளது. தனியார் பாலஸ்தீன நிலத்தில் கட்டப்பட்ட டுஷூர் குரேல் என்ற இடம் நீண்ட காலமாக தீவிரவாத நடவடிக்கைகளுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்றது. குடியேறிகள் இஸ்ரேலிய படைகள் மீது தீக்குண்டுகள் மற்றும் பாறைகளை வீசி பணியாளர்கள் மீது கடுமையான காயங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். போலீசாருக்கு ஆதரவாக வந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதும் தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளது. தொடர்ச்சியான இடிபாடுகள் இருந்த போதிலும் குடியேறிகள் தொடர்ந்து திரும்பி வருகின்றார்கள். இது தொடர்ச்சியான மோதல்களை தூண்டுவதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்த சூழ்நிலையில் இந்த மோதல் அங்கு பாரியளவில் இடம்பெற்றுள்ளதுடன் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது இஸ்ரேலிய மக்கள் தாக்கிய சம்பவம் இஸ்ரேலுக்குள் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தில் பணியாற்றுவதற்காக வந்த ஆயிரக்கணக்கான ரிசர்வ் படை வீரர்கள் அத்தியாவசியமற்ற பணிகளில் ஈடுபடுத்தப்படுவதாக புகார் கூறப்பட்டிருப்பதால் இஸ்ரேலிய இராணுவம் அதிகரித்து வரும் எதிர்ப்பை எதிர்கொள்கின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஐடிஎஃப் தலைவர் எல் ஜமீர் அவசர அழைப்புகள் மற்றும் முடக்கப்பட்ட சேவை நீட்டிப்புகளில் பெரிய குறைப்புகளை உத்தரவிட்டுள்ளார். ஒரு புதிய அமைப்பு இப்போது ஒவ்வொரு ரிசர்வ் வீரரையும் தினமும் கண்காணிக்கும் என கூறப்படுகின்றது.
அதிகரித்து வரும் அழுத்தங்களுக்கு மத்தியில் தீவிர ஆர்த்தடாக்ஸ் வரைவு சட்டம் தொடர்பாக பதற்றங்கள் அதிகரித்து வருவதால் துருப்புக்களின் நிலைமைகளை மேம்படுத்துவதற்கான மசோதாவை பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் முன்வைத்துள்ளார். காசாவில் யுத்தம் தொடர்ச்சியாக நடைபெறுவதும் அங்கு இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளமையினால் ரிசர்வ் படையினர் உட்பட தற்போதுள்ள ஐடிஎஃப் படையினரும் காசா போர்முனைக்கு செல்ல தயக்கம் காட்டி வருவது இஸ்ரேல் அரசுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.